இவர்கள் எவ்வளவுதான் அந்த இஸ்லாத்துக்கு எதிரான அந்த வலையை இவர்கள் பின்னினாலும் அல்லாஹ் பதிலடி கொடுக்குறான் பாருங்க. இதே மாதிரி கடந்த ரமலான் மாதத்துல சுவாதி என்ற ஒரு பெண்மணி கொல்லப்பட்டாள், பிராமண பெண். அந்த பிராமண பெண் கொல்லப்பட்ட உடனேயுமே பிலால் மாலிக் தான் கொலை பண்ணார். எவ்வளவு பெரிய அவதூறுகளை கிளப்புன நீனு, அப்படி அவதூறுகளை கிளப்பி இந்த ஒய்ஜி மகேந்திரன், எஸ் வி சேகர் எல்லாம் வெளியே தான் வந்துகிட்டு காமெடியன்களா இருக்காங்க, படத்துல நடிக்கிறது. நிஜ வாழ்க்கையில வில்லைங்க, அம்புட்டு பேரும் இல்லைங்க. இந்த காவி வரி ஊறி போன வில்லன்கள் என்பதை பார்த்தோம். அல்லாஹ் கண்ணு முன்னாடி காட்டுதான், இது முஸ்லீம் இதை செய்யல என்பதை வந்து அல்லாஹ் வெளிப்படுத்தினா. இதே ரமலான், இந்த அடுத்த ரமலானு இதுல இஸ்லாத்தின் மேல எவ்வளவு அவதூறு சொன்ன. இப்ப பாருங்க, இஸ்லாமியர்கள்லாம் யார்? இங்கிலாந்துல நடந்த அந்த தீ விபத்து வழியா அல்லாஹ் காட்டிக்கிட்டு இருக்கானா இல்லையா? அந்த இங்கிலாந்துல ஏற்பட்ட அந்த தீ விபத்துல அந்த பல அடுக்குமாடி கட்டடத்துல முஸ்லீம்கள் தான் பல ஆயிரக்கணக்கான பேருடைய உயிரை காப்பாற்றி இருக்கின்றார்கள். நோன்பு பிடிப்பதற்காக அவர்கள் முழித்திருந்த நேரத்தில் தீ பிடிச்சவனையும் டக்கு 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 டக்குன்னு போய் ஒவ்வொரு வீடா கதவை தட்டி தீ பரவுகின்றது என்று சொல்லி எத்தனை வெளியே வந்த பெண்கள் கதறாங்க பாருங்க. ரமலான் நோன்பு வைக்கலன்னா நாங்க செத்திருப்போம் என்று சொல்லி அந்த பெண்கள் கதறக்கூடிய வீடியோக்கள் வருது. பிறமத மக்கள் எல்லாம் முஸ்லீம் கிடையாது யாரும், எல்லாம் பிறமத மக்கள் சொல்றாங்க, முஸ்லீம் ரமலானால் உயிர் பிழைத்த இங்கிலாந்து வாழ் மக்கள் செய்திகள் வருது.
Licked the sides of the tower block in the North Kensington area. 200 firefighters have been battling the blaze for hours.
Yeah, the people are actually out.
Thank you, Ramadan.
Yeah.
Thank you for Ramadan.
People are. And it's not about Christian, Muslim. I'm Muslim. I don't look typically Muslim. I'm Muslim.
No.
But everyone's like this. It's a family. It's not about that. But the government is trying to segregate, you know, all the stories, all the newspapers, depending on what newspaper you read.
I work in the GP surgery as well, so I know half the patients.
It's not about that. Everyone, these are people's lives.
And plus, I've been living here since so I know majority of the people.
These are families. My children's teacher is missing with her family.
We all know each other.
And they just pushed past and barred past the police, run to the tower block and started screaming at people and trying to help them. They ran into the building. If it wasn't for all these young Muslim boys round here helping us, coming from mosque, people would have dead. Enough more people would have dead. Enough more people. They want to talk about them when they do wrong and all these kind of things. When they're doing bad, when they're doing good, they were the first people with bags of water giving to people, helping people, running and telling people.
Yes. And not just from the estate, from other parts of
All
Yeah,
London, from
over, not
from all
all of London,
just this
Ladbroke Grove,
all of London,
estate, the whole of Ladbroke Grove
no, all over.
all of London, not just from our estate.
come out. All over, the whole of Latimer Road, down by Edward Woods, all over came out with water. We don't care what people are. We love them all the same. We all mix together. But thank you, Ramadan. Thank you for Ramadan.
முஸ்லீம் தான் உசுர பணைய வச்சு காப்பாத்திருக்கான். மத்தவன்லாம் விட்டா போதுன்னு ஓடுறதுல தான் நிப்பான். தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அடுத்தவருடைய உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு பெருமை, அந்த ஒரு எண்ணம் எப்ப வரும்? மறுமைக்காக வாழக்கூடியவனுக்கு தான் வரும். உலக ஆதாயத்துக்காக வாழக்கூடிய ஓடி போயிடுவான். அவனுக்கு அவன் ரத்தத்தை பார்த்தாலே பயம் வந்துடும். இவங்க அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அந்த சகருடைய நேரத்துல முழித்திருக்கிறான். வந்தவொடனே எல்லாம் போய் இவர்களே கதவை தட்டி, ஒவ்வொரு வீடு கதவையும் தட்டி, அவங்க தப்பிச்சா போதும்னு ஓடி இருக்கலாமா இல்லையா? எத்தனை பேர் இந்த மாதிரி ஓடி இருக்கலாம். அப்படி ஓடாம ஒவ்வொருத்தவரையா போய் தட்டி அவர்களை எழுப்பி அவர்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. அப்ப 54 அந்த பலி எண்ணிக்கை கூடிக்கிட்டு போயிட்டே இருக்கு, ஜல்லுன்னு ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டே இருக்கு. தங்களுடைய உயிரையும் பணயம் வச்சு காப்பாத்திருக்காங்கன்னா அது ரத்தத்தோட ஊடுனது. islam வந்து அப்படி சொல்லி தருகின்றது. ரமலான்ல தீ விபத்துல ஹீரோக்களான முஸ்லிம்கள் செய்தி எல்லாம் போட வச்சானா, நீ முஸ்லீம தீவிரவாதி, காட்டு மிராண்டித்தனமானவர்கள் நீ வந்து இத்தனை வருஷமா கிளப்பி விட்டிய, அது எல்லாத்தையும் அல்லாஹ் ஒரு தீர அழிச்சு நாசமாக்கிட்டானா? இதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்பதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இஸ்லாத்திற்கு எதிராக எவ்வளவு அவதூறுகள் சுமத்தப்பட்டாலும் அல்லாஹ் தனி ஒருவனாக இருந்து அனைத்து அவதூறுகளை முறியடித்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மேலோங்க செய்வான் என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாயிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.